ஏய் காவியா, சேலையில் எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமாடி? நான் வரதுக்கு முன்னாடி கட்டி ரெடியாக இருக்க. அன்னைக்கு சேலை கட்டுன்னு சொன்னக்கு கட்டினியாடி? அன்னைக்கு கட்டடின்னு சொன்னக்கு பிகு பண்ணிக்கிட்டு இருந்த, இன்னைக்கு கட்டி ரெடியாக இருக்கியேடி. உன் கலருக்கும் இந்த சாரி கலருக்கும் செம்மையாக இருக்குடி. அக்கா, நீ என்னை கிண்டல் தானே பண்ணிகிட்ருக்க? நான் சேலை ஒழுங்காக கட்டாமல் இருக்கேன், அதனால் நீ இப்படி என்ன நக்கல் அடிச்சிட்டு இருக்க. சேச்சே, உன்னை போய் நான் கலாய் பண்ண காவியா. உண்மையிலேயே இந்த சேலை நல்லா இருக்கு காவியா. அதுவும் இல்லாமல் நீ நல்லா சூப்பராக கட்டியிருக்க. அது மட்டும் இல்லை காவியா, இந்த சேலையில் மட்டும் மாப்பிள்ளை உன்னை பார்த்தாரு, உன்னை இப்போவே கையோட வீடு கூட்டு போயிடுவார். அவ்வளோ அழகாக இருக்க. அக்கா சும்மா இருக்கா, எதுக்கெடுத்தாலும் கிண்டல் பண்ணிகிட்டே இருக்க. ஏய் காவியா, வெக்கம்லாம் படுற, என் தங்கச்சிக்கு கல்யாண கலை வந்துருச்சு. கொஞ்ச நேரம் கிண்டல் பண்ணாமல் இரேங்க்கா. அப்போ மேடத்தை கொஞ்ச நேரம் கழிச்சு கிண்டல் பண்ணலாமா? எக்கா போய் கிச்சனில் ஏதாவது வேலை இருந்தால் போய் பாருக்கா, சும்மா என்னையே கிண்டல் பண்ணிகிட்டே இருப்ப. அக்கா, நான் உன்னை சும்மா தான் இங்கிருந்து போன்னு சொன்னேன், நீ எதுவும் தப்பாக எடுத்துக்கிட்டியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை காவியா, நீ இங்கே எவ்வளோ சந்தோஷமாக இருந்தியோ அதை விட பல மடங்கு சந்தோஷமா அங்கே மாப்பிள்ளை வீட்டில் போய் நீ இருக்கணுமா. அக்கா வளர்த்த பொண்ணு தானே அப்படின்னு உன்னை பார்த்து யாரும் குறை சொல்லிடக்கூடாது காவியா. அக்கா அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா, நீக்கு அதெல்லாம் நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்க. சரி காவியா, ஆமாம் உன்கிட்ட ஏதோ ஒன்று குறையுதே, என்ன? ஆ பார்த்தியா, பூ வைக்கவே இல்லை. சரி சரி இரு, நான் போய் பூ எடுத்துகிட்டு வரேன். அப்புறம் இப்போ அண்ணன் மட்டும் உன்னை இப்படி பார்த்துச்சுன்னு வச்சுக்கோ, எவ்வளோ சந்தோஷப்படும் தெரியுமா?
என்னை பற்றி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
அண்ணே என்னண்ணே அமைதியாக நிற்கிறீங்க? நம்ம காவியாவை பார்த்தீங்களா? அண்ணே அண்ணே, அட அண்ணே என்னண்ணே?
ஆ இல்லை, ஒன்றும் இல்லை சவிதா. நம்ம நம்ம காவியாவா இது அப்படின்னு நான் கொஞ்ச நேரம் என்ன அறியாமே மெய் மறந்து நின்றுட்டேம்மா.
<laughs> ஆமாண்ணே, நம்ம காவியாவுக்கு கல்யாண காலம் வந்துருச்சுண்ணே.
சவிதா, உன்னோட கல்யாணத்தில் தான் நான் இல்லாமல் போயிட்டேன். ஆனால் காவியா கல்யாணத்தை நான் கூட இருந்து நடத்தணும். நல்லா ஜாம் ஜாம் நடத்தணும்.
அதுக்கு என்னண்ணே, கண்டிப்பாண்ணே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லபடியா காவியா கல்யாணத்தை நடத்தலானே.
நான் உங்களை விட்டு போனப்போ காவியாவுக்கு எட்டு வயசு, உனக்கு பன்னெண்டு வயசு. அம்மா ஏதோ கோவத்தில் திட்டினாங்கன்றக்காக நான் உங்களை விட்டு எங்கேயோ போயிட்டேன். அப்படி நான் பண்ணியிருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பல வருஷம் கழித்து அங்கே வந்து பார்த்தப்ப தான் அம்மா அப்பா இறந்துட்டாங்க, நீங்களும் அங்கே இல்லைன்ற உண்மை எனக்கு தெரிஞ்சிச்சு. நான் உங்களை தேடாத இடமே இல்லை. உங்களை கண்டுபிடிக்க அவ்வளோ கஷ்டப்பட்டேன். சவிதா, அம்மா அப்பாவும் இல்லாமல் காவியாவை சின்ன பிள்ளைலேருந்து என்னோடய ஸ்தானத்தில் நீ நல்லாவே வளர்த்துருக்கம்மா. நான் இருந்தால் கூட இப்படி உங்கள் ரெண்டு பேரும் பார்த்துருப்பேனான்னு எனக்கு தெரியல. உன்னோட நல்ல குணத்துக்கு தான் சவிதா நல்ல மாப்பிள்ளை உனக்கு அமைஞ்சிருக்காரு. அதே மாதிரி இப்போ நம்ம பார்த்துருக்க மாப்பிள்ளையும் நல்ல குணம், நல்லா கேர் பண்ணி பார்ப்பாரு. நம்ம காவியா போகிற இடத்துல ரொம்ப சந்தோஷமாக இருப்பாள்.
அப்புறம் என்னண்ணே, எதுக்குன்னே கவலைப்பட்டுட்டு இருக்க? நம்மளோட கஷ்ட காலம்லாம் முடிஞ்சு போச்சுண்ணே. இனிமேல் நடக்க போகிறத சந்தோஷமா இருப்போனே.
ஆமாம் சவிதா, இப்போ நம்ம ரெண்டு பேரும் காவியா கல்யாணத்தை நல்லபடியாக சூப்பராக நடத்தணும். ஐயோ, நான் காவியாவை பார்த்தோன்னே நான் எதுக்கு இங்கே வந்தேன்றதையே மறந்துட்டேன் சவிதா. இல்லைம்மா, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்துட்டாங்க. அது சொல்லி உன்னை கூப்பிட தான் வந்தேன். மாப்பிள்ளை மட்டும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க, வா போகலாம்.
அப்படியாண்ணே, வந்துட்டாங்களா? சரிண்ணே, நீ முன்னாடி போனே, நான் வரேன். காவியா மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்துட்டாங்களாம். நீ இங்கே இரு, யார்ட்டையாவது பூ கொடுத்து விட்றேன். அப்புறம் நான் வந்து உன்னை கூப்பிட்டு போகிறேன், சரியா? சரிக்கா, நீ போ, நான் பார்த்துக்கிறேன். ஐயோ, எந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாங்கன்னு தெரியலையே. அண்ணே டென்ஷன் ஆகாமல் கோவப்படாமல் ரிலாக்ஸாக இருக்கிறத பார்த்தா அண்ணே பார்த்த அண்ணே ஃப்ரெண்டும் மாப்பிள்ளையும் தான் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். டேய் ராகுல், எங்கடா இருக்க? சீக்கிரம் வரமாட்டேயாடா? ஐயோ கடவுளே, என்ன நடக்க போகுதுனே தெரியலையே. இந்த நடக்க போகிற குளறுபடியில் என்னோட லவ் சக்ஸஸ் ஆகுமா இல்லை பிரச்சனையாகுமா ஒன்றுமே புரியலையே. இந்த ராகுல் வேற அவங்க அம்மாவையும் தங்கச்சியும் கூப்பிட்டு வரேனே, இங்கே என்ன நடக்க போகுதுனே தெரியலையே. ஐயோ கடவுளே, நீ தான் காப்பாற்றணும். வெளியே போய் என்ன நடக்குதுன்னு பார்த்தா கூட நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ரூம்குள்ளே என்ன நடக்குதோ ஏது நடக்குதோன்னு நம்ம புலம்புறது தான் இன்னும் டென்ஷனாக இருக்குது.